சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி வந்து 29/3/2025 சனிக்கிழமை இரவு 9:44க்கு வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகின்றாருங்க. மிதுன ராசிக்கு வந்து சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திலிருந்து தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்திற்கு வருகின்றார். சரிங்களா? இந்த டயத்துல வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். பயணங்கள்ல வந்து ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. அதே நேரத்துல வந்து உங்களுடைய தந்தையினுடைய உடல்நலனில் ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. அப்பாவுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், உடனுக்குடனே கவனிச்சிருங்க. சரிங்களா? ஏன்னா தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல வர்றாரு. அதே இடம் தான் பாத்தீங்கன்னா கர்மஸ்தானம்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அப்போ அந்த 10ஆம் இடத்திற்கு வர்றதுனால ரொம்ப கவனமா எடுத்துக்கோங்க. தொழில வந்து முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. ஒரு தொழில் இல்ல, 2-3 தொழில்கள் கூட வந்து தாராளமா வந்து நீங்க பண்ணலாம். ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கோம்பா, இன்னொரு தொழில் வந்து ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணலாமா? ஏன்னா மிதுன ராசிக்காரங்க வந்து எப்பயுமே வந்து இரண்டு இரண்டு தொழில்கள், இரண்டு வேலைகள் இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த இரண்டாவது தொழில் ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. இந்த டயத்துல உங்களுக்கு இரண்டாவது தொழில் அமையும், இரண்டாவது ஒரு வேலை அமையும். காலையில இருந்து காலையில வந்து 10 o'clockல இருந்து ஈவினிங் 6 o'clock வரைக்கும் வந்து ஒரு வேலை ஒண்ணு பார்த்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு வேலை வந்து ஒண்ணு வருது. ஒரு பார்ட் டைமா ஒரு 3 hours 2 hours வந்து வேலை ஒண்ணு வருது. அந்த வேலை வந்து அமையாம ரொம்ப சிரமமா இருந்துட்டே இருந்தது இல்லையா? அந்த கஷ்டங்கள்லாம் வந்து இதுக்கப்புறம் வந்து விலகிடும். ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். சனி பகவானுடைய பார்வை விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல பதிகிறதுனால பயணங்களில் கூடுதல் கவனம் வேண்டுங்க. சரிங்களா? கார்ல போனாலும் சரி, பைக்ல போனாலும் சரி, நீங்க பஸ்ல போனா கூட சரிதாங்க. ஓகேங்களா? அது மாதிரி போறப்போ கார்ல போறீங்க, பைக்ல போறீங்கன்னா அதுக்கு சம்பந்தமான பேப்பர்ஸ், அது சம்பந்தமான விஷயம் எல்லாமே கரெக்டா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நான் இப்போ டிரைவ் பண்ணி பாக்குறேன் அப்படி சொல்லி தயவு செய்து இந்த டயத்துல பண்ணாதீங்க, யாருமே பண்ணாதீங்க. உங்ககிட்ட லைசன்ஸ் இருந்தா மட்டுமே வந்து நீங்க டிரைவ் பண்ணுங்க. லைசன்ஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தயவு செய்து யாராவது ஒரு டிரைவரை வச்சு வந்து டிரைவ் பண்ணிட்டு போங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா இரவு நேர பயணங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? இரவு நேர பயணத்தை வந்து கொஞ்சம் ஓரளவு தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இந்த டயத்துல வந்து பாத்தீங்கன்னா தொழில வந்து அதிகப்படியான முதலீடுகள் வந்து தயவு செய்து பண்ணாதீங்க. இரண்டாவது தொழில் அமையும் தான் இருந்தால் கூட அந்த இரண்டாவது தொழில் அமையும் போது அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளால இந்த அளவுக்கு அதாவது முதலீடு பண்றோம், இதுல ஏதாவது லாஸ் ஆனா கூட அதை வந்து நம்ம சமாளிச்சுதான் அப்படின்ட்டு இருந்தால் மட்டுமே நீங்க அதுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதிகப்படியா கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் தயவு செய்து பண்ணாதீங்க. சனி பகவானுடைய பார்வை வந்து 4ஆம் இடத்துல பதிகிறதுனால வண்டி வாகனம் சம்பந்தமான செலவுகள் எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீடு சம்பந்தமான ஒரு செலவுகள் இருந்துட்டே இருக்குங்க. வீட்டுல வந்து ஏதாவது ஒரு ஸ்டெப்ஸ் வந்து உடையிறது, இல்ல அப்படின்னா வந்து வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு சிங்க் உடையிறது, பாத்ரூம்ல வந்து பைப் எல்லாம் வந்து ரிப்பேர் ஆகுறது, இந்த மாதிரியான சில கஷ்டங்கள் எல்லாமே இருந்துகிட்டே இருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து கரெக்டா உடனே பண்ணி சரி பண்ணிடுங்க. சரிங்களா? இது மாதிரி செலவுகள் வரும் தான். அது மட்டும் இல்லைங்க, இந்த டயத்துல வந்து புதுசா வாகனங்கள் வாங்கலாம். ஒரு பைக் வாங்கலாம், கார் வாங்கலாம், இதே மாதிரி வாகனம். அது மட்டும் இல்ல, தொழிலுக்காக வந்து ஒரு வாகனங்கள் வாங்கலாம். புதுசா வாகனங்கள் வாங்கலாம்னு தயவு செஞ்சு பண்ணாதீங்க. வாகனங்கள் வாங்குறதா இருந்தால் மிதுன ராசிக்காரங்க சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து பழைய வாகனங்கள் வாங்குங்க. சரிங்களா? பழைய வாகனங்கள் வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த டயத்துல பழைய வாகனங்கள் தான் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே டயத்துல பாத்தீங்கன்னா வீடு வந்து வாங்கலாம்னு ஒரு ஐடியா இருக்கு, வீடு வாங்கலாமா அப்படின்னா புதுசா வந்து கட்டணும் பிளாட்டை தயவு செய்து வாங்காதீங்க. ஆண்டி வந்து அந்த இடத்துல ஒருத்தவங்க இருக்காங்க, இருந்த அப்புறம் தான் அவங்க காலி பண்ண போறாங்க, அவங்க சேல்ஸ் பண்ண போறாங்க, அவங்க ஏதோ ஃபாரினுக்கு போறாங்களோ இல்ல அப்படின்னா அவங்களுடைய சொந்த ஊருக்கே நேட்டிவ்க்கு போறாங்களோ, அதை மாதிரி இடத்த வந்து வாங்குங்க. இல்ல அந்த பழைய வீடுகள் இருக்கு இல்லைங்களா, அதை மாதிரி வாங்குறது மிக மிக சிறப்பு. தாய் அம்மாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏதாவது உடம்பு சரியில்லை இருந்து ஒண்ணு கொண்டே கவனிச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த டயத்துல வந்து அம்மாவுக்கு வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். முக்கியமா அந்த நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அந்த டயத்துல வந்து உடனே ஒண்ணுக்கு உடனே வைத்தியத்தை வந்து கரெக்டா பாத்துக்கோங்க. ஓகேங்களா? மிக மிக சிறப்பு. மனசுல வந்து தோன்ற காரியங்கள் எல்லாத்தையுமே இது செய்யணும், எல்லாத்துலயுமே வந்து வெற்றிகள் பார்க்கணும் அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. நீங்க வந்து நம்ம வேலைகளை வந்து நம்ம பாக்குறோம், வெற்றி வாய்ப்பு கொடுப்பது நீதான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெற்றி வாய்ப்பு சனி பகவான் தாராளமா தருவாரு. ஏழாம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் பண்றவங்க ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. கணக்கு வழக்குகள் வந்து ரொம்ப கரெக்டா வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்ப சொன்ன பாயிண்ட் எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. இதுபடி நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா எல்லாத்துலயுமே சக்சஸை மட்டுமே பார்க்கலாங்க.